அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நித்தமும் ஓர் முத்தான உபதேசம். உபதேசம் பதினைந்து. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடத்தில் ஒரு மனிதர் கேட்பார், ஹஜ்ரத் அலியே, நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும்? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அந்த குழந்தையைப் போல் என்பார்கள். ஒரு சிறு குழந்தை, எதுவும் பேசத் தெரியாத ஒரு குழந்தை, இதுவரை பேசி பழகாத ஒரு குழந்தை, வயிறு பசித்தாலும் அழுகும், வயிறு வலித்தாலும் அழுகும், அழுகையை தவிர வேறொன்றும் அறியாத குழந்தை, அதன் மொழி அழுகை. ஆனாலும் அதன் அன்பு தாய் அழுகையை வைத்தே அறிந்து கொள்வாள், இது பசிக்கான அழுகை, இது வலிக்கான அழுகை என்று. அதேபோல் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அடியார்கள் மீது அந்த அன்பு தாயை விட அதிகமாக எழுபது மடங்கு அன்புள்ளம் கொண்டவன். அவன் அடியார்களின் அழுகையை வைத்தே அறிந்து கொள்வான், சிந்துகிற கண்ணீர் துளியை வைத்து தெரிந்து கொள்வான், இது வறுமையில் வாடுபவனின் கண்ணீர், இது பெரும் நோய்கள் சோதனையில் சிக்குண்டவனின் கண்ணீர், இது அநீதி இழைக்கப்பட்டவனின் கண்ணீர், இது அடுத்தவன் மீது அக்கறை கொண்டவனின் கண்ணீர், இது கடன் சுமையில் தத்தளிப்பவனின் கண்ணீர் என்றெல்லாம். எனவே கண்ணீரை வைத்து அறிந்து நம் வாழ்வை கனப்பொழுதில் மாற்றுவதற்கு சக்தி மிகுந்தவன் அல்லாஹ். எனவே அல்லாஹ்விடத்தில் அழுவோம், தொடர்ந்து துவாக்களை கேட்போம். அல்லாஹ் நம் வாழ்வை புரட்டி போடுவதற்கு பேராற்றல் படைத்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.